அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் உடையாபட்டி அருகில் 2 ஏக்கர் பரப்பளவுங்க. ஒரு பஞ்சாயத்து மெட்டல் ரோட்லேருந்து உள்ளே 200 அடி உள்ளே போகணுங்க. அதான் அந்த மெட்டல் ரோடு. அந்த மெட்டல் ரோட்லேருந்து நேராக உள்ளே வந்தோம்னா 16 அடி மண் பாதை, பட்டா பாதை, 4 பேர்த்துக்கு தடப்பாத்தியம் உண்டு. நம்ம பார்க்குறது இதாங்க அந்த 2 ஏக்கர் பரப்பளவு. அந்த சீத்த மரம் இதெல்லாம் இருக்குது. இதுதான் இடம், பார்க்குற இடம். ஏக்கர் 11 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. விவசாயம் பண்ணிக்கலாம். பக்கத்துலலாம் அது தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. போர் போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊரும் பக்கத்துலேயே இருக்குது, பஸ் ரூட்டும் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம அனுசரித்து பேசி இடத்த எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.